வணக்கம் மக்களே. இன்றைக்கி என்ன கதைனா விருந்துக்கு அழைத்த நண்பர்கள். இதில் என்ன கதை இருக்குன்னா பார்ப்போம். என்ன கதைங்க. குளத்துப்பட்டின்னு சொல்லி ஒரு ஊர் இருந்துச்சுங்க. அந்த ஊர் வந்து பெரிய குளம் ஒன்று அழகாக இருந்துச்சு. அதனால தான் அந்த பேரே வந்து குளத்துப்பட்டின்னு வச்சுருந்துருக்காங்க. அந்த குளத்துல நிறைய பூக்கள் மலர்கள் எல்லாம் பல விதமாக பூத்து குலுங்கும். அந்த தண்ணிக்குள்ளே நிறைய காய்ச்சி கிடக்கும். பூக்கள் நிறையா இருக்கிறதுனால அங்கே என்ன செஞ்சுருக்கு, பறவைகளும் கொக்குகளும் நிறைய அங்கே வந்து வந்து தண்ணி குடிச்சிட்டு குடிச்சிட்டு போகுங்க. அப்போ வந்து கோடை காலத்தில் கூட அந்த குளம் வந்து வற்றாமல் இருக்கும் அந்த தண்ணி வந்து. அந்த குளத்துல அப்படி இருக்கும்போது அந்த குளத்துல வந்து மீனும் தவளை நண்டு இன்னும் பல வகையாக அங்கே வசித்து வந்துக்கிட்டே இருந்ததுனால அதில் தவளையும் நண்டும் தினந்தோறும் போய் அங்கே இருக்கிறதுனால ரெண்டு பேருமே நண்பர்கள் ஆயிடுச்சாங்க. நண்பர்களானோடனே அப்போ வந்து ஏதாவது ஒரு சாமர்த்தியமாக பேசி தினமும் மீனைய நண்டுக்கு பிடிச்சி சாப்பாடு கொடுத்துடணும்னு சொல்லி எதையாவது ஒன்றை சொல்லி தவளை என்ன செஞ்சிருது, வலைக்குள்ளே மீனை கொண்டு வந்து போட்டுரும். அப்படி மீனை கொண்டு வந்து போட்டவுடனே வலையில் இருந்த மீனை நண்டு லபக்குன்னு மீனை கடித்து ரெண்டும் நண்டும் தவளையும் சேர்ந்து அதை சாப்பிட்டு பசி அன்னன்னைக்கு போய்க்கிடும். இப்படி பல நாள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் அந்த குளத்துல என்ன செஞ்சுருக்கு, அழகான ஒரு கெண்டை மீன் இருந்திருக்கு. அந்த கெண்டை மீன் வந்து நல்லா கொழு கொழுன்னு பெரிய மீனாக இருந்ததை பார்த்து தவளைக்கும் நண்டுக்கும் ஆசை, அந்த மீனை எப்படியாவது நம்ம வந்து உணவாக்கி கொள்றணும் சாப்பிட்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்திருக்கு. அப்போ தவளையும் என்னென்னமோ பேசி ஆசை வார்த்தை பார்த்துச்சு. ஆனால் கெண்டை மீன் வந்து அசையலை, அதுக்கு இடம் கொடுக்கவே இல்லை. அப்போ எப்படி கெண்டை மீனை பிடிக்கிறதுன்னு சொல்லி நண்டும் தவளையும் சேர்ந்து ஒரு திட்டம் போட்டிருக்கு. ஒரு திட்டம் போட்டவுடனே நம்ம என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு கவலைப்படாதன்னு சொல்லிட்டு நான் வந்து என்னோடய வீட்டிற்கு நான் கெண்டை மீனை அழைச்சிட்டு வரேன். அந்த அழைச்சிட்டு வந்தோடனே அந்த மீன் வந்து அதோடய கண்களை கொத்தி குருடாக்கிடுறேன், பிறகு நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடுவோன்னு சொல்லி நண்டு சொல்லுது. அதுக்கு தவளை சொல்லுது, வேண்டாம் வேண்டாம், நான் என் வீட்டுக்கு கூட்டு வந்து விருந்தாக்கிறதுக்கு நான் பண்ணுறேன், அப்போ அதோட செதிலை பூரா கடித்து துப்பிடுதேன், மீதி அதால் நீந்த முடியாது, பிறகு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லுச்சு. சரி, நாளைக்கு இருவரும் சென்று மீனை எப்படியாவது நம்ம அழைப்போம், எப்படி வந்தாலும் சரி தான், அதோட கதை அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி நண்டும் தவளையும் பேசிக்கிட்டு இருக்கு. நண்டும் தவளையும் பேசிக்கிட்டு அந்த ரெண்டும் பேசிக்கிட்டு இருக்கிறத ஒரு ஓரமாக நின்று அந்த கெண்டை மீன் கேட்டுக்கிட்டு இருக்கு. கேட்ட உடனே மறுநாள் கெண்டை மீன் வருவதை பார்த்து தவளையும் நண்டும் மிகுந்த பாசத்தோடு அருகில் போய், நண்பா, நீ எவ்வளோ காலமாக இந்த குளத்துல வந்து வசிச்சு வந்துக்கிட்டு இருக்க, நீ என் கூட வந்து எங்கள் வீட்டில் வந்து நீ விருந்து சாப்பிட வரணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுது. அப்போ நீ அவசியம் வரணும்னு சொல்லி நண்டும் கூப்பிடுது, தவளையும் கூப்பிடுது. உடனே இருவரும் இப்படி ஒன்று போல் கூப்பிட்டிங்கன்னா நான் யார் வீட்டுக்கு வரேன், யார் வீட்டுக்கு வந்தாலும் ஒருத்தருக்கு வருத்தம் இருக்கும். மொதல் உன் வீட்டுக்கு வந்தால் நீ வருத்தப்படுவ, இல்லைன்னா நான் வந்தால் என் வீட்டுக்கு வந்தால் நீ வருத்தப்படுவேன்னு சொல்லி ரெண்டும் சொல்லுது. அப்போ என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு நான் முதல்ல நீங்கள் இருவரும் சேர்ந்து மொதல் என் வீட்டுக்கு வாங்க, என் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் உங்கள் வீட்டுக்கு வாரேன்னு சொல்லி, இதுவும் நல்ல யோசனை தான் சொல்லிட்டு தவளை என்ன செஞ்சுருக்கு, ரெண்டும் சேர்ந்து அப்போ என் வீட்டுக்கு போகிறதுக்கு வழி வந்து நம்ம மூவரும் பிரியாமல் போனால் தான் சரியாக இருக்கும்னு சொல்லி ஒரு கயிறை கொண்டு வந்து முனையில் தவளையின் காலையும் நண்டின் காலையும் சேர்த்து கட்டி வாலை கட்டி கொண்டுருச்சு. அப்போ என்ன செய்கிறேன்னு ஒன்றும் புரியலை அப்படின்னு சொல்லி தவளை சொல்லுது. இல்லை, நான் மூவரும் வழி தெரியாமல் போகக்கூடாது பார்த்தீங்களா, அதுக்காகத்தான் நான் வந்து இப்படி கட்டுறேன்னு சொல்லிட்டு நல்ல யோசனை சொல்லிட்டு போயிட்டு திடீரென்று கெண்டை மீன் என்ன செய்யுது, அங்கும் இங்குமா துள்ளி குதிக்குது. துள்ளி குதிச்சு வேகமாக நீந்துறதை பார்த்து மீன் ஐயோ என்ன செய்ய முடியும் என்ன செய்ய முடியும் ஒன்றும் செய்ய முடியலையேன்னு சொல்லி கேட்டோடனே அங்கே வந்து விருந்தே வேண்டாம், நம்ம ஆளை விட்டால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு போகுது. கடைசி என்ன செஞ்சிருக்கு, வாலை சுற்றி சுற்றி கயிற்றோடு சேர்ந்து தவளையும் நண்டும் குளத்தங்கரையில் போய் தூக்கி போட்டுருச்சு கெண்டை மீன். இதுதான் யாருக்கும் குழி பறிக்க.